சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். மனிதர்கள் ஒருவருக்கொருவர் ஒப்பீடு செய்து கொள்வதை பற்றிய பார்வையை ஓஷோ அவர்கள் ஒரு ஜென் கதையின் மூலமாக விளக்குகிறார். அது என்னவென்று இப்போது பார்ப்போம். ஜென் துறவி ஒருவரை சந்திக்க வந்த ஒரு பேராசிரியர், நான் ஏன் உம்மை போல் இல்லை? இது எனது ஆசை. உம்மை போல் நான் அமைதியாக இல்லை, அறிவாளியாக இல்லை, ஏன் என்று கேட்டார். அதற்கு துறவி, என்னை கவனியுங்கள், அமைதியாக உட்கார்ந்து என்னை கவனித்து பாருங்கள், உன்னை கவனித்து பார். எல்லாரும் சென்ற பின் மீண்டும் அதே வினா இருப்பின் நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன் என்றார். நாள் முழுவதும் அந்த ஜென் குருவை மக்கள் பார்க்க வருவதும் போவதுமாக இருந்தனர். சீடர்கள் அவரிடம் ஏதோ கேட்டனர். பேராசிரியர் அனைத்தையும் கவனித்தபடியே நேரமாக ஆக மிகவும் அமைதியை இழக்கலானார். நேரம் வீணானதுதான் மிச்சம். இம்மனிதர் வேறு அனைவரும் சென்றபின் என்று கூறியுள்ளார் என பதட்டத்துடன் அந்த மனிதர் ஜென் குருவின் பதிலுக்காக காத்து கொண்டிருந்தார். அப்படியே மாலை வந்துவிட்டது. பேராசிரியர் அந்த ஜென் குருவிடம், நீர் எனக்கு இன்னும் விடை தரவே இல்லையே என கூறினார். அதற்கு சிரித்து கொண்டே அந்த ஜென் துறவி, வெளியே வாரும், தோட்டத்துக்குள் செல்வோம். அங்கு பௌர்ணமி நிலவு காய்கிறது. இது ஓர் அருமையான இரவு என்று கூறினார். துறவி மேலும் அவரிடம், இந்த சைப்ரஸ் மரத்தை பாரும், கிட்டத்தட்ட அது சந்திரனை தொட்டுவிடுவது போல் இருக்கிறது. அதன் பின்னப்பட்ட கிளைகளுக்கிடையே சந்திரன் இருப்பதை பாரும். இந்த சிறிய புதரை பாரும் என்றார். ஆனால் பேராசிரியரோ, என்னதான் பேசுகிறீர்கள், எனது வினாவை மறந்து விட்டீர்களா என்றார். துறவியோ, நான் உமது வினாவுக்கு விடையளித்து கொண்டிருக்கிறேன். பல வருடங்களாக இந்த புதரும் இந்த சைப்ரஸ் மரமும் என் தோட்டத்தில் இருந்து வருகின்றன. இந்த புதர் சைப்ரஸ் மரத்திடம் நான் ஏன் உன்னை போல் இல்லை என்று வினவியதை நான் கேட்டதே இல்லை. சைப்ரஸ் மரம் சைப்ரஸ் மரம்தான், புதர் புதர்தான். அவை இரண்டுமே தாமாக தாங்கள் இருப்பதில் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றன.
நான் நான்தான், நீர் நீர்தான். ஒப்பிடுதல் சிக்கலை ஏற்படுத்தும். ஒப்பீடு புகழை, அதிகாரத்தை பெற விரும்பும், நடிக்கத் தூண்டும். நான் ஏன் உம்மை போல் இல்லை என நீங்கள் கேட்டு என்னை போல் இருக்க முயல்வீர். அது உமது முழு வாழ்க்கையையுமே மாற்றத் தூண்டும். உன்னை நடிக்கச் செய்து கார்பன் நகலாக்கிவிடும். நடிக்க எப்போது தொடங்குகிறீரோ அப்போது நீங்கள் உமக்குரிய மரியாதை முழுவதையும் இழந்து விடுவீர். உங்களை நீங்களே வெறுக்கத் தொடங்கிவிடுவீர்கள் என்றார். தன்னைத்தானே மதிப்பவனை காண்பதே மிக அபூர்வம். ஏன் அபூர்வமாயிற்று? உனது சொந்த வாழ்விற்கு ஏன் மரியாதை இல்லாமல் போயிற்று? ஏன் அது இவ்வளவு அரிதாக இருக்கிறது? ஏனெனில் குழந்தை பருவத்திலிருந்தே நீ இன்னொருவரைப் போல் ஆக வேண்டும் என்று வளர்க்கப்பட்டிருக்கிறாய். ஒரு கால்பந்து வீரரைப் போல், விஞ்ஞானியைப் போல் இன்னொருவராக மாற வேண்டும் என்பதற்கு நீ செய்த பாவம் என்ன? இன்னொரு கிருஷ்ணரை இறைவன் ஒருபோதும் படைக்கவில்லையே. இன்னொரு புத்தரையோ மற்றும் ஒரு கிறிஸ்துவையோ ஒருபோதுமே உருவாக்கவில்லை. ஏனெனில் இறைவன் மீண்டும் மீண்டும் அதனையே சிருஷ்டிக்க விரும்பவில்லை. ஒரு மாதிரி இருப்பது விலை உயர்ந்ததாக ஆகிவிடுவதில்லை. கிருஷ்ணரை போன்ற ஒருவன் நடந்து சென்றால் அது ஒரு கோமாளி செல்வது போல் இருக்கும். ஒரே மாதிரி கார்களை உருவாக்கும் நிறுவனம் அல்ல இறைவன். அவன் ஓர் உண்மையான சிருஷ்டிகர்த்தா. அவன் எப்போதுமே ஒன்றைப் போல் மற்றொன்றை உருவாக்கியதில்லை. எப்போது மற்றவரைப் போல் ஆக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்போதுதான் சிறப்பற்றவனாக ஆகிறாய். எப்போதும் நீ தனி சிறப்பு மிக்கவன். சிறப்பு அல்லாத ஒன்று இறைவனின் படைப்பில் இல்லை. இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறந்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.